பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சந்திர தரிசனம் மற்றும் கரிநாள். யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் உண்டாகும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிர்பார்த்து இருந்து வந்த சில பணிகள் நிறைவு பெறும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். தொழில் நிமித்தமான புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். இன்று உங்களுக்கு குழப்பம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மேச ராசி கணு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி முன்னேற்றமான நாள். கிருத்திகை செல்வாக்குகள் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். புதிய வீடு மற்றும் மனை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். உயர்கல்வி குறித்த குழப்பம் விலகும். இன்று உங்களுக்கு நற்செயல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். ரிஷப ராசி கணு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை லாபம் மேம்படும். ரோஹிணி அனுபவங்கள் கிடைக்கும். மிருக சிரிசம் குழப்பம் விலகும். மிதுன ராசி அன்பர்களே, வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவுகள் உண்டாகும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற மனநிலை பிறக்கும். இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபங்கள் மேம்படும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கு மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி கனி நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் திருப்தியான நாள். திருவாதிரை தெளிவுகள் பிறக்கும். புனர்பூசம் முன்னேற்றமான நாள்.
கடகராசி அன்பர்களே, செய்யும் காரியங்களில் எதிர்பார்த்து இருந்த பலன்கள் காலதாமதமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். அரசு தொடர்பான பணிகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அலைச்சல்கள் மூலம் உடல் சோர்வுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கு தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். கடகராசிக்கான நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். பூசம் சோர்வுகள் நீங்கும். ஆயில்யம் வாதங்களை தவிர்க்கவும். சிம்ம ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். மனதை உறுத்திய சில விஷயங்களில் இருந்து வந்த தெளிவு பிறக்கும். கோபத்தை விடுத்து நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் நிமித்தமான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் உற்சாகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் தெளிவு பிறக்கும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் உற்சாகமான நாள். கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனை சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வேலையாட்கள் மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதில் எதையும் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திரம் சாதகமான நாள். அஸ்தம் சிந்தித்து செயல்படவும். சித்திரை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தன வருவாய் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உறவினர்களின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். பயனற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். இன்று உங்களுக்கு மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆர்வம் ஏற்படும். சுவாதி புத்துணர்ச்சியான நாள். விசாகம் சேமிப்பு மேம்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். அரசால் அனுகூலம் ஏற்படும். வியாபார நிமித்தமான புதிய சிந்தனைகள் மேம்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவுகள் மேம்படும். இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனதில் பழைய நினைவுகள் மேம்படும். தாயின் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். இன்று உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். விருச்சக ராசி கணு நட்சத்திர பலன்கள். விசாகம் முன்னேற்றமான நாள். அனுசம் ஆதரவுகள் மேம்படும். கேட்டை இன்னல்கள் குறையும். தனுசு ராசி அன்பர்களே, பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்புகள் உண்டாகும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். இன்று உங்களுக்கு துன்பம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி கணு நட்சத்திர பலன்கள். மூலம் தீர்வுகள் கிடைக்கும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் ஆர்வம் மேம்படும். மகர ராசி அன்பர்களே, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்கள் வழியில் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பொன் பொருட்சேர்க்கைகள் உண்டாகும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி கணு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் மேன்மையான நாள். கும்பராசி அன்பர்களே, உத்தியோகம் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாகி நிறைவு பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கும்ப ராசி கணு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அனுபவங்கள் கிடைக்கும். சதயம் பிரச்சனைகள் நீங்கும். பூரட்டாதி ஆரோக்கியத்தில் கவனம்.
மீன ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். பயணம் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பிரிந்து சென்றவர்களை பற்றிய நினைவுகள் ஒருவிதமான மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசி கண நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி ஆர்வம் மேம்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.